Hi hello, first time நம்ம சேனல் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நம்ம நிறையா வந்து gold savings, money savings videos கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது எங்கள் ஊரோட ஸ்பெஷல் ஃபெஸ்டிவல் தான். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தியாகப்பர் திருவிழா. இது வந்து எங்கள் தீவோட ரொம்ப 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 ஃபேமஸான ஃபெஸ்டிவல்னே சொல்லலாம். இது வந்து ரெண்டு தரப்பாக வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க ஒரே நாளில். கிறிஸ்டின்லேயே கடையர்ஸ்னு இருக்காங்கள்ல, அவங்க ஒரு சைடும், கிறிஸ்டினில் பரவர்ஸ் ஒரு சைடும் வந்து இதை வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கோவில் தான் இருந்துச்சு. அப்புறம் ஒரு சில பிரச்சனைகளுக்கு அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா புதுசாக கோயில் கட்டி வந்து பரவர்ஸ் வந்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா லட்சக்கணக்கான மக்கள் வந்து கலந்துக்கிருவாங்க அப்படின்னு சொல்லலாம். வெளியூரில் இருந்து பக்கத்து ஏரியாவில் இருந்துலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா பேர் வருவாங்க. என்ன ஸ்பெஷல்னு பார்த்திங்க அப்படின்னா நான் எப்பவும் போல் பூசை வைப்பாங்க. அப்புறம் பூசை வச்சுட்டு வந்து சப்பரம் தூக்குவாங்க. சப்பரம் மீன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்துக்களை வந்து தேர் இழுப்பாங்கள்ல, அது போல் இது வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சந்தியாகப்பரோட தேர் ஃபஸ்ட்டு போகும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மாதாவோட சப்பரம் பின்னாடியே வரும். ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் நிறைய கடை போட்டிருந்தாங்க. ஸோ என்னென்ன இருக்குது அப்படின்றதுக்காக வந்து பார்க்க போயிருந்தோம். திருவிழானாலே அதான ஸ்பெஷல். நாங்கள் என்ன நினச்சிருந்தோம் அப்படின்னா எப்போவுமே ஹேண்ட்பேக் போட்டிருப்பாங்க, இரநூறுவா முந்நூறுரூவா அந்த ரேஞ்சில் நிறையா போட்டிருப்பாங்க. சரி ஹேண்ட்பேக் எடுப்போம், இல்லை ஒரு பர்சாச்சும் எடுப்போம் அப்படின்றதுக்காக போயிருந்தோம். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரியாணி கடையெல்லாம் போட்டிருந்தாங்க. பிரியாணி கடையெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் போகிறப்போ க்ளோஸாகவே ஆகிட்டு, ஏன்னா கூட்டம் வந்து லட்சக்கணக்கான பேர் இருந்தனால வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கே வந்து சாப்பாடே வந்து தட்டிடுச்சு. நிறைய ராட்டனம்லாம் வந்து போட்டிருந்தாங்க. ராட்டனம் ஆட ஆசையாக இருந்தாலும் கூட ரொம்ப நேரம் வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு வெயிட் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே வந்து அதில் இருக்கிற ஆர்வமே ஆடுற ஆர்வமே போயிடுது, அந்தளவுக்கு இருந்துச்சு. அதனால் வந்து சரி சும்மா சுற்றி பார்ப்போம் அப்படின்றதுக்காக சுற்றி பார்த்துட்டு பசங்களை வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சின்ன சின்ன ராட்டனத்துலலாம் வந்து ஆட விட்டுக்கிட்டு இருந்தோம். இது வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரட்னே சொல்லலாம். தண்ணிக்குள்ளே ஒரு குட்டி வத்த மாதிரி போட்டு அது வந்து நம்ம கையால் இது பண்ணி நகர்த்தணும். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பெரிய ஆளுக்கு வரலாமா நாங்கள்லாம் அப்படின்ற மாதிரி சும்மா நக்கலாக கேட்டுட்டு அதை நின்று ரொம்ப நேரம் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். டிக்கெட் பார்த்திங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. பட் வந்து பெரிய அன்ன ஊஞ்சல் அது இதெல்லாம் பார்த்தோன்னா நூறுரூவா அப்படின்ற ரேஞ்சில் இருந்துச்சு. நூறுரூவா எனக்கு வந்து கொஞ்சம் அதிகமாகவே தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு.
ஆனால் என்ன பண்ண முடியும், என்னைக்காட்டு தான் இந்த ஃபெஸ்டிவலுக்கு தான் இந்த ஊருக்குள்ளே வந்து ராட்டனம் கொண்டு வருவாங்க. அப்போ வந்து எல்லாருமே வந்து ஊரில் அந்த ஒரு நாள் வருது அப்படின்றதுக்காக எல்லாருமே ஆட நினப்போம். அதே போல் வந்து ராமேஸ்வரத்து சைடு வந்து பொருட்காட்சி போடுவாங்க. பொருட்காட்சியிலையும் வந்து ராட்டனம்லாம் ரொம்ப ரொம்ப விலை கூட இருக்கும். ரொம்ப இதை விட கூட்டம் வந்து க்ரா அதிகமாக இருக்கும் அப்படின்றனால அதே போல் எல்லாமே விலையும் அதில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். மேக்ஸிமம் பெரும்பாலும் அதில் வந்து ஆட்கள் போகிறதில்ல. ஸோ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதாச்சும் ஒரு ராட்டனத்தில் கூட்டம் கம்மியாக இருக்கும், ஆடலாம் ஆடலாம் அப்படின்னு பார்த்தா எல்லாமே ஃபுல்லாக இருந்துச்சு. சரி என்ன செய்ய முடியும், வந்த குழிக்கு வேடிக்கையாச்சும் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி நின்று வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆடலாம் இல்லை, சரி வந்துட்டோம் வேடிக்கை மட்டுமாச்சும் பார்த்துட்டு போயிடுவோம் அப்படின்ற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஐஸ்கிரீம் அப்புறம் பாப்கார்னு அதை மட்டும் வாங்கி சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஸ்பீச் கொடுக்குறதுக்கு விழாவை சிறப்பிக்கிறதுக்காக வந்து மணிகண்டனும் அதிமுகவை சேர்ந்த மணிகண்டன் அவங்களும் திமுகவை சேர்ந்த காதர் பாட்சா அவங்களும் வந்து வந்திருந்தாங்க. ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீச் கொடுத்துருந்தாங்க. அதுபோல் வந்து கோயிலுக்கு நன்கொடையும் கொடுத்துட்டு போயிருந்தாங்க. அப்புறம் அதே மாதிரி அவங்க வந்து என்னென்ன செஞ்சுருக்கோம் இந்த தீவுக்கு அப்படின்றதையெல்லாம் சொல்லியிருந்தாங்க. எனக்கு பர்சனலாக மணிகண்டன் வந்து பேசினது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்ன சொல்ல வந்தாரோ அதை தெளிவாக சொன்ன மாதிரி இருந்துச்சு. அதே போல் காதர் பாட்சா அவங்க வந்து அவங்க ஆட்சியில் இருக்கும்போது என்ன பண்ணோம் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. இவ்வளோலாம் இந்த கட்சி பண்ணியிருக்கா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அதெல்லாம் எங்களுக்கு சீரியஸாக தெரியலை. ஏன்னா வந்து தூண்டி விலைக்கெலாம் முந்நூறு கோடிக்கு மேலே வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறதா சொன்னாங்க. அப்போ வந்து நமக்கு வந்து தெரியாமல் இருந்திருக்கு, ஆனால் அரசாங்கம் இவ்வளோ பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து ரெண்டு பேரும் வந்து ஸ்பீச் வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் முன்ன பின்ன தான் வந்திருந்தாங்க. ஏன்னா ரெண்டு கட்சியும் ஒன்றா வந்து வர முடியாது இல்லையா, அதனால் நாங்கள் என்ன சாப்பாடு கொண்டு போயிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டிலையே இருந்து பார்த்திங்க அப்படின்னா புளி சாதம் கிண்டியிருந்தோம். எதுக்காக புளி சாதம் அப்படின்னா லெமன் வந்து நார்மலாக ஸ்கூலுக்கு பிள்ளைகளுக்கு கிண்டி கிண்டி போர் அடிச்சுட்டு அதனால் வந்து புளி சாதமும் அப்புறம் ஒரு சிக்கன் கிரேவியும் பண்ணியிருந்தேன். மிளகு சிக்கன் மிளகு சிக்கன்லேயே இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருந்தோம். மசாலாலாம் ராவாக அரைச்சி ரொம்ப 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 சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா வந்து எப்போவுமே ஒரே மணி பொரிக்கிறதுக்கு இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப காரசாரமாக இருந்துச்சு அந்த புளி சாதத்துக்கு தக்கன. அப்புறம் அன்னைக்கிட்டே ரொம்ப ஹாப்பியாக போச்சு. மறுநாள் காலையில் வழக்கம் போல் சிக்கன் மட்டன் பீஃப் அப்புறம் ஈரல் அப்படின்னு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து சூப்பராக வந்து வீட்டில் வந்து சமைச்சு சாப்பிட்டோம். நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆம்பூர் பிரியாணி வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். அதுவும் சீரக சம்பா அரிசியில் எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சு. பிரியாணி வந்து ஃபஸ்ட் டைம் தான் இந்த ரெசிபி வந்து நான் ட்ரை பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வீட்லேயுமே வந்து சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உங்கள் ஊர் ஃபெஸ்டிவல் எப்படி இருக்கும் அப்படின்றத கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.